Russia Ukraine யுத்தத்துல எந்த பயம் அதிகமா சிக்கினா அப்படின்னா ஐரோப்பா தான். காரணம் என்ன? ரஷ்யா முன்னேறி வந்துருச்சு அப்படிங்கிறதா. அதே மாதிரி இன்னொரு பையன் யாரு அப்படின்னா அமெரிக்க ஆயுதங்கள் தான். அமெரிக்க ஆயுதங்கள் மைலேஜ் எடுத்துச்சா அப்படின்னு கேட்டா எங்க எடுத்துச்சு? அது வந்தோடனே யுத்தம் திருப்பி போடப்படும், இது வந்தோடனே கிரிம்லின் ஒழிச்சு கட்டப்படும், இது வந்தோடனே ரஷ்யாவோட ஜாதகம் மாத்தி எழுதப்படும், இப்படி சொல்லி சொல்லி ஒவ்வொரு ஆயுதமா கொண்டு வந்து ரஷ்யா அதை நியூட்ரலைஸ் பண்ணது தானடா நடந்துச்சு அப்படிங்கிறத. ஒரு ஸ்டேஜில் அமெரிக்கா அடுத்த கட்ட ஆயுதங்களை தரவே மாட்டேன்ட்டாங்க. இது எதுக்கு வம்பு, ஓசிலேயே ரஷ்யா கிட்ட போய் பாரு இதை எப்படி நியூட்ரலைஸ் பண்ண பழகி பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆகி போச்சுன்னு நிறுத்தி விட்டார்கள். அந்த அளவுக்கு அமெரிக்க ஆயுதங்கள் தவிர்க்க முடியாத சேதாரத்துக்குள்ள ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு. இது ஒரு பைடனோட பெரும் தவறு. ஆயுத சந்தையை அமெரிக்கால பிடிச்சதெல்லாம் ஒரு பக்கம், ஆனா கையில உள்ள ஆயுதம் பூரா மைலேஜ் எடுக்கலைன்னா இந்த பக்கம் வளைகுடாலெல்லாம் எவன் வந்து வாங்குவேன், இல்ல வாங்கினாலும் என்னதான் பண்ண முடியும் யுத்தங்கள் வரும்போது அப்படிங்கிற கேள்விக்கு அமெரிக்கா கிட்ட பதிலே இல்லை. இது அமெரிக்கால பல நேரங்கள்ல பதட்டமும் பல நேரங்கள்ல பைடனோட தவறுகள்ல அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பே சுட்டி காட்டி பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த பஞ்சாயத்து முடியவே முடியாது அப்படிங்கிற ரேஞ்சில் மாறிப்போச்சு. இது ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாகவும் மாறிப்போச்சு. அதுக்காக கோவத்தை மொத்தமாக ஜெலன்ஸ்கி கிட்ட வச்சு செஞ்சுட்டார். அதை ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். முதல்ல மீண்டும் எந்த ஆயுதத்தை கொடுத்தாங்க, இவனே தான் கொடுக்க மாட்டேன்னு சூட ஏற்றி சத்தியம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைச்சோம்னா ஜெர்மனிக்கு கொடுத்துருக்காங்கல்ல அமெரிக்க ஆயுதங்கள், அதை ஜெர்மனி வாங்கி வச்சு பயிற்சி பண்ணி பார்ப்பார்கள்ல, அந்த இடங்கள்ல ஆளில்லா விமானம் பறந்துருக்கு. இதை ஸ்மெல் பண்ணி யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னா சத்தியமா ரஷ்யாவை தவிர வேற யாரும் ஸ்மெல் பண்ண போறது கிடையாது. அப்ப ரஷ்யா அமெரிக்க ஆயுதங்களை குறி வைக்கிறது குறைஞ்ச பாடு இல்லை, கூடிருச்சு அப்படிங்கிறதா. குறிப்பா அந்த இடத்துல பேட்ரியாட் சிஸ்டத்தை வச்சு அவர்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கார்கள். அந்த ஒரு பர்டிகுலர் பேஸை ஆளில்லா விமானத்தை வச்சு கண்காணிச்சிருக்கார்கள். ரஷ்யா தான் அப்படிங்கிறதுக்கு சாலிடான எவிடன்ஸ் இல்லை. ஆமா, சத்தியமா ரஷ்ய கொடியை பறக்க விட்டுக்கிட்டு ஒரு ஸ்பை விமானம் வேவு பார்த்துருக்க போறது கிடையாது. ஆனா அந்த விமானத்தை நியூட்ரலைஸும் பண்ண முடியல. அந்த விமானம் எந்த திசைக்கு போச்சுன்னு சாலிடா எதுவுமே கையில இல்லை. ஏ முதல்ல விமானம் எப்படா வந்துச்சு பேஸ் வரையும் அதை சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி ஜெர்மனியில பெரிய அளவு எதிர்கட்சிகள் ரகலை பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். எதுதான் வாய்ப்பு அப்படின்னு உட்கார்ந்துருக்க மாதிரி இந்த யுத்தத்துல நமக்கு ஒண்ணுமே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சான்சலரை நோக்கி கேள்வி கேட்கும்போது எனக்கு மட்டும் தெரியாதாடா, நானும் இதுல இருந்து தப்பிக்க போராடுறேன், முடிஞ்சு தொலையுது இல்லையே அப்படிங்கிறத அந்த மனுஷனோட பதிலா இருக்கும். அப்படி இருக்கும்போது சிறப்பான இன்னொரு சம்பவமா பேட்ரியாட் சிஸ்டத்தை வச்சு சோதனை பண்ணி பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பேஸ்ல ஒரு ஆள் இல்லா விமானம் அம்புட்டை ஸ்மெல் பண்ணிட்டு போயிருச்சு. இது ஜெர்மனியோட டிஃபென்ஸு எவ்வளோ வீக்கா இருக்கு அப்படிங்கிறத காட்டுது.
காரணம், அந்த ஆளில்லா விமானத்தை ட்ரேஸ் பண்ண முடியல. ஆளில்லா விமானத்தை வரும்போதே சுட்டு வீழ்த்தி இருக்கணும். எதுவுமே பண்ண முடியல. அதே மாதிரி ஐரோப்பாவுக்குள்ள இருக்க ஆயுதங்கள் பூரா ஏற்கனவே உக்ரைன்ல மொத்தத்தையும் பலி கொடுத்துட்டோம். உக்ரைனை காட்டி ஐரோப்பாவுக்கு வித்ததும் எல்லாமே அந்த பையன் ஸ்மெல் பண்ணிட்டு போயிடுவானாட்டுக்கே. டெக்னாலஜி பூரா போச்சா, இந்த யுத்தத்துல ஒட்டுமொத்த மைலேஜை எடுத்துக்கிட்டே இருக்கான், இதை தடுக்கவே முடியலையே நம்மளால அப்படின்னு உச்சகட்ட கோபத்துல ட்ரம்ப் போயிட்டார். ட்ரம்ப் போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? பைடன் மாதிரி கூத்து கோமாளித்தனத்தை பண்ணியே தீர்வே அப்படின்னு வெள்ளை மாளிகையில இருந்து குதிப்பாரான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. இவரோட ஸ்டைல் வேற. என்ன பண்ணிட்டாரு? அவர் தான் சொன்னாரு, உக்ரைனுக்கு இருநூறு பில்லியன் தந்திருக்கோம், எங்கடா அது அப்படின்னு. ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை எழுவத்தாறு தான் இருக்கு. நானும் அதே தான் கேட்கிறேன், மிச்சம் எங்க அப்படின்னு அவர் ஸ்டைல்ல அவர் கேட்டாரு. ஆனா இப்ப ட்ரம்ப் ஒரு படி மேல போய், அதாவது கூட்டி கழிச்சு அது இதுல தொட்டக்கரை வித்தக்குறை எல்லாத்தையும் கணக்கு போட்டோம்னா முந்நூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது பில்லியன் போகும். அது போக ஒரு காலத்துல இந்த பயலுக ரஷ்யாவா மாறிடுவாங்க, ரஷ்யர்களா மாறிடுவாங்க அப்படின்ட்டாரு ஒரே போடா. அப்ப இதுக்கு என்னன்னு அர்த்தம் எடுத்துக்கிறது? ஒருவேளை உக்ரைன் மக்கள் நம்ம ரஷ்யர்களாவே இருந்துக்குவோம் அப்படிங்கிற மனநிலையில இருக்கார்கள் அப்படின்னு நமக்கே தெரியும். பல செய்திகள் வந்திருக்கு. காரணம், பிடிக்கப்பட்ட பகுதிகளில் ரஷ்யாவோட இணைஞ்சுக்குவோம், நம்ம அங்க இருந்தவங்க தானே, ரஷ்யர்கள் தானே அப்படிங்கிற மனநிலை பிடிக்கப்பட்ட டொன்பாஸ் போன்ற பகுதிகள்ல எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது ஒட்டுமொத்த உக்ரைனுக்கும் பரவிருச்சா அப்படின்னு அன்னை அமெரிக்காவே சொல்லும் போது நம்பிதானே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா ரஷ்யா முழு உக்ரைனை ஒரு காலகட்டத்துல கைப்பற்றி தொலைச்சிரும். அதுக்கப்புறம் அது எங்க உக்ரைன், ரஷ்யா தானே அப்படின்னு எடுத்துக்கலாம். ட்ரம்ப் ஒரே அடியா இப்படி போட்டார். ஏன் இந்த மனுஷன் இப்படி போட்டாரு? ஒருவேளை புட்டினை பிடிக்குது பிடிக்குதுன்னு புட்டினோட ரசிகனாவே ஆயிட்டானா அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லலாம். ஆனா அதுக்கெல்லாம் அமெரிக்கால வாய்ப்பே இல்லை. அமெரிக்கா அமெரிக்கா லாபத்தை மட்டுமே தான் யோசிப்பாங்க. ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுல நான் பத்தடி அடிக்கிறேன், நான் பன்னெண்டு அடி அடிக்கிறேன்னு தான் சண்டை வரும். ஒருத்தன் கூட ஒரு அடி குறைச்சு அடிப்பேன் அப்படிங்கிற கணக்கே வராது. அப்ப ட்ரம்ப்போட இந்த ஸ்டேட்மெண்ட் எங்க போகுது அப்படின்னா, சுத்தி அப்படியே உக்ரைனை தூக்குது. என்ன அப்படின்னா, அம்புட்டை நான் செலவு பண்ணி இவனுங்களை ரஷ்யர்களா மாறிடுவாங்க, ரஷ்யாவா மாறிடும், நான் என்ன இழிச்சவாயனா, அதனால ஐநூறு பில்லியன் எனக்கு வேண்டும், கொடுத்த காசை வட்டி முதலுமா ஐநூறு பில்லியன் எனக்கு தந்தே ஆகணும் உக்ரைன் அப்படின்ட்டாரு. உக்ரைன்ல எங்க கல்லாப்பெட்டியா இருக்கு அப்படின்னு எங்களை பார்த்து கேட்காதீங்களா, நாங்கள் ஒன்றும் இழுச்சவாய் கிடையாது அப்படின்னு பதிவு பண்றாரு. அதுக்கு பதிலா அவர் சொன்னது என்ன அப்படின்னா, உக்ரைன்ல இருக்க எல்லாத்தையும் சுரண்டி எடுத்தோம்னா ஐநூறு பில்லியன் வந்துடும், நான் சுரண்டி எடுத்துட்டு போய்க்கிறேன், எவன் என்னைய தடுப்பான், முதல்ல அந்த அக்ரிமெண்ட்ல வந்து கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டாரு. இவ்வளவு நாள் இரநூறு பில்லியன் அப்படின்னு இருந்துச்சு, இப்ப ஐநூறு பில்லியன் அப்படின்னு ஆயிடுச்சு. ஐநூறு பில்லியன் கூட அடுத்த ஒரு விஷயத்தையும் லாக் பண்ணிட்டாரு. அதாவது கம்பெனிகள் வந்து இண்டஸ்ட்ரி ஓபன் பண்ணி அள்ளுறதெல்லாம் கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டையும் அள்ளுறோம்.
சிறப்பா தூக்குறோம். அள்ளிட்டு கடத்தி போய்க்கிட்டே இருக்கோம். இல்ல அங்கேயே வச்சு விக்கிறோம் அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவை நாங்க எடுத்துட்டோம். அதை ஏத்துக்கிறது ஏத்துக்காதது உன் இஷ்டம். வேலைய ஆரம்பிக்கிற நாளையும் நாங்க குறிச்சிருவோம் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிச்சிட்டார். ஒவ்வொரு ஆயுதங்களா மைலேஜ் இல்லாம போகும்போது பைடன் கையை பசஞ்சாரு, தடுமாறினாரு. அதே மாதிரி ஒவ்வொரு ஆயுதங்களும் மைலேஜ் இல்லாம போகும்போது ட்ரம்ப் உக்ரைன் கையை உடைச்சு போட்டார். உக்ரைன்ல உள்ள வளங்களை அள்ளிப்புட்டார். இதுதான் அன்னை அமெரிக்காவுக்கு வித்தியாசம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நாட்டுல இந்த மாதிரி கட்சிகள் செயல்பட்டா மட்டும்தான் அந்த நாட்டுக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. அந்த நாடும் நாட்டு மக்களும் வளர்ந்து போய்கிட்டே இருப்பார்கள், ஒரு சேஃப் ஜோன்ல இருப்பார்கள். உக்ரைன் வெளியில இருந்து வந்த அழுத்தத்துக்கு ஒரு அதிபர் கையில நாட்டை கொடுத்தார்கள். அந்த அதிபர் அந்த நாட்டை தூக்கி யாரு தன்னை வெளியில இருந்து அழுத்தம் கொடுத்து அதிபரா உட்கார வச்சார்களோ அவர்களுக்கே தூக்கி கொடுத்தார். என்ன ஒண்ணு, இதை பூரா டக்கு டக்குன்னு செஞ்சு தொலைச்சிருந்தா கூட அந்த மக்கள் நிறைய பேர் உயிரிழந்திருக்க தேவையில்லை, அந்த நகரங்கள் அழிஞ்சிருக்க தேவையில்லை. இதை திருட்டுத்தனமா பைபாஸ் பண்ணி பண்றேன் அப்படின்னு பெரும் அழிவையும் ஈடுகட்ட முடியாத உயிரிழப்பையும் கொடுத்துட்டாங்க. என்னைக்குமே அடுத்தவனை நம்பி ஒரு நாடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு சமகாலத்துல உக்ரைன் நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.